திருக்குறள் சிந்தனை. அடிமைத்தனம், அறியாமை, வறுமை முதலிய மூவகை நிலைமையாலும் தன் குடிக்கு வரும் துன்பங்களை நீக்க பாடுபடும் குடி செயல்வகை பண்புள்ள தலைவனது உடம்பு துன்பங்களையே இட்டு நிறைத்து வைத்தற்கு ஏற்பட்ட பாத்திரமோ? மூவகை துன்ப நிலையாலும் வருகின்ற துன்பங்களையெல்லாம் வருந்து தடுமாறி வருந்தும் குடியை காக்க பாடுபடும் தலைவன் ஓயாது ஒழியாது அல்லும் பகலும் படுகின்ற மெய் வருத்தத்திற்கு அளவே இல்லை. ஆகவே அவனுடைய உடம்பு துன்பங்களையே இட்டு நிறைத்து வைத்தற்கேற்ற பாத்திரமோ பையோ என்று குடி செயல்வகை அதிகாரத்தில் தெய்வப்புலவர் இடும்பைக்கே கொள்கலம் கொல்லோ குடும்பத்தை குற்றமறைப்பான் உடம்பு என்றார். நாளையும் சிந்தை.